ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், வெட்டி எடுத்து வச்சுருக்கோம். இந்த மசாலாத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், சீரக பவுடர், சுக்கட்டி, தேவையான வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சுருக்கோம். பாருங்கள், இப்போ இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் கறி எப்படி வைக்க போகிறோம்னு சொல்லி பாருங்கள். பார்த்தீங்கன்னா அடுப்பை மூட்டிட்டோம். பாருங்கள், அடுப்பை மூட்டிட்டோம். அதில் ஒரு கடாயை வச்சு அதில் வெண்டைக்காயை போட்டிருக்கோம். வெறும் சட்டியில் பாருங்கள், போட்டு நல்லா வறுத்துட்டு அதில் இருக்க அந்த பிசு பிசு தன்மையெல்லாம் போன பிறகு எப்படி நம்ம அந்த வெண்டைக்காய் கறியை வைக்க போகிறோன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வதங்கிக்கிட்டு இருக்குது, வறுத்துப்பட்டுக்கிட்டு இருக்குது. பார்த்திங்களா, அந்த பிசின் தன்மை வந்து போகணும் பாருங்கள். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கோம். இதில் வெட்டி வச்சுருக்க தக்காளி, பூண்டு, பச்சை கொச்சிக்காய், வெங்காயம் எல்லாம் கொட்ட வேண்டியது தான். ஒன்றா தான் கொட்டணும். ஏன்னா நம்ம வந்து இங்கே குயிக்காக சமைக்கிறோம், அதனால் இப்படித்தான் நம்ம ஊரில் மாதிரிலாம் சமைச்சிக்கிட்டுலாம் இருக்க இயலாது. அதனால் கொட்டிட்டோம். இது நல்லா வதக்கின பிறகு என்ன செய்யலான்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கி வச்சுருக்கோம். பாருங்கள், வதங்கிருச்சு. இப்போ இதில் என்ன செய்வோம், இந்த வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை கொட்டிட்டு பாருங்கள், கொட்டியாச்சு. அதுக்கு பிறகு இந்த சேர்த்து வச்சுருக்க இந்த தூள்களெல்லாம் கொட்ட வேண்டியது தான். கொட்டிட்டு நல்லா கிண்டணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுக்கட்டி ஒன்று போட்டுக்குங்க, மேஜி கட்டி ஒன்று. இப்படித்தான் நம்ம இங்கே கறி வச்சு சாப்பிடுவோம். இங்கே வந்து நல்லா டேஸ்ட்டாகலாம் சாப்பிட்ணுலாம் நினைக்கக்கூடாது நம்ம, ஏன்னா வேலையெல்லாம் முடிக்காமல் இருப்போம். அதனால ஏதோ நம்மளுக்கு டைம் இருக்கிற நேரத்தில் இந்த கறிங்களெல்லாம் வச்சு சாப்பிட்டுக்கணும். இப்போ இந்த கறி பாருங்கள், நாளைக்கு அந்தி வரைக்கும் இருக்கும். இந்த பாருங்கள், சுக்கட்டியை போடுறோம். சுக்கட்டியை ஒன்று போட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றிக்கிறங்க. லேசாக தண்ணியை ஊற்றிட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கு பிறகு தேங்காய் பால் இருந்தால் கொஞ்சோண்டு ஊற்ற வேண்டியது தான். இல்லைன்னா நல்லா வதக்கிட்டு தேங்காய் பால் இருந்தால் ஊற்றிட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா இப்படி வதக்கிட்டு பார்த்திங்கன்னா டொமேட்டோ சோஸ் கொஞ்சோண்டு விட்டு கணக்கான தண்ணியை கொஞ்சம் விட்டுட்டு, ஏன்னா வேகணும், அதுக்காக கொஞ்சம் கணக்காக தண்ணியை விட்டுட்டு நல்லா கிண்டிட்டு அதுக்கு பிறகு மூடி வச்சிட வேண்டியது தான். மூடி வச்சுட்டு இறக்குற நேரம் தேங்காய் பாலை கொஞ்சம் ஊற்றி இறக்கிற வேண்டியது தான். இப்படித்தான் நம்ம வந்து சவுதியில் வெண்டிக்காய் கறி வைக்கிறோம். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.